நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு deiveegakalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி கிருத்திகை என்றைக்கு வருது, எப்படி பூஜை பண்ணுறது, நம்ம பூஜை செய்கிறதுனால என்னென்ன பலன்கள்ன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதத்தில் வரும் ஆடி கிருத்திகை மிகவும் விசேஷமானது. ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடு, ஆடி அமாவாசை, ஆடி பூரம், இப்படி ஆடி மாத சிறப்புகள் ஏராளம். ஆடி மாதத்தில் ஆடி கிருத்திகை மிகவும் விமர்சையாகவும் திருவிழா கோலமாக கொண்டாடப்படுகின்றது. இது உலகம் முழுவதும் பல நாடுகளில் பக்தர்கள் கொண்டாடி வருகின்றார்கள். ஆடி கிருத்திகை முருகனுக்கு விருப்பமான நாள். ஆடி கிருத்திகை அன்று பக்தர்கள் காவடியை எடுத்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்துவார்கள். அம்பிகைக்கு இணையான சிறப்பு பெற்ற கார்த்திகை பெண்களை ஆடி மாதத்தில் வழிபடுவது மிகவும் சிறப்பு. 27 நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரமாக இடம்பெற்றுள்ளது கிருத்திகை நட்சத்திரம். இது முருகப்பெருமானுக்கு உரியது. கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் முருகனுக்கு கார்த்திகேயன் என்ற பெயரும் உண்டு. ஆடி முதல் மாதம் சூரிய கடவுள் தனது திசையை வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி மாற்றும் அந்நாளில் பக்தர்கள் பூக்காவடி எடுத்து செல்கின்றனர். முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபடுவதற்கு ஏற்ற மாதம் ஆடி கிருத்திகை. தைப்பூசம், வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம் ஆகியன மிகவும் விசேஷமானவை. கிருத்திகை முதல் நாள் பரணி நட்சத்திர அன்று பகல் பொழுதில் இருந்தே உணவு ஏதும் சாப்பிடாமல் இரவு பால் மற்றும் பழத்தை மட்டும் சாப்பிட்டுவிட்டு விரதம் இருக்க வேண்டும். அடுத்த நாள் கிருத்திகை அன்று நாள் முழுவதும் விரதமிருந்து மாலையில் வழிபாட்டை முடித்த பிறகு விரதம் நிறைவு செய்து கொள்ளலாம். அப்படி முடியாதவர்கள் கிருத்திகை அன்னைக்காவது ஒரு நாள் மட்டும் முழுவதுமாக நம்ம விரதம் இருக்கலாம். அது நம்மளுடைய உடல்நிலை பொறுத்து நம்ம விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணலாம். கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்கும் நேரம் பார்த்திங்கன்னா ஜூலை 29ஆம் தேதி காலை 10:55 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை ஜூலை 30ஆம் தேதி காலை 10:23 வரை உள்ளது.
இன்னொரு முறை பார்த்தீங்கன்னா டேட்டு ஜூலை 29ஆம் தேதி திங்கக்கிழமை காலையில் 10:55க்கு தொடங்கி செவ்வாய்க்கிழமை காலையில் 10:23 மணிக்கு முடிகின்றது. பூஜை செய்யும் முறைன்னு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து குளிச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து முருகப்பெருமான் ஃபோட்டோ இல்லை சிலை இல்லை வேல் ஏதாவது வீட்டில் இருந்ததுன்னா இல்லை மூணுமே இருக்குதுனாலும் அதுக்கு நல்லா அழகாக தொடச்சி பொட்டெல்லாம் வச்சு ஃபோட்டோக்கு நம்ம முருகனுக்கும் வேலுக்கும் வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தீபதூப ஆராதனைகள் செய்யலாம். அதுக்கப்புறம் செவ்வரளி பூ இருந்து வைக்கலாம், அல்லது வாசனை மலர்கள் ஏதாவது இருந்தால் அதை வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் கோலம் போட்டு அதில் வந்து சரவண பவ என்ன எழுதிட்டு அதுக்கப்புறம் 6 தீபம் ஏற்றி நம்ம அதை வழிபடலாம். அதில் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம், இல்லை நெய் இருந்தாலும் ஊற்றி நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் அன்றைக்கி செஞ்சு நம்ம படைக்கலாம். இல்லை நெய்வேத்தியம் எதுவும் என்னால் செய்ய முடியல, வெளியில் வேலை இருக்குதுன்னா ஒரு டம்ளர் காய்ச்சினா பாலை வச்சு நீங்கள் பூஜையை செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனைகளை செய்யலாம். ஓம் சரவண பவ என்ற நாமம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். 108 முறை சொல்லலாம். அப்படி இல்லைங்களா வேல்மாறல் படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம், கந்தர் அலங்காரம், முருகனுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது மந்திரத்தை அன்னைக்கு நாள் முழுவதுமே உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். ரொம்பவே விசேஷம். அன்னைக்கு நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சு நீங்கள் முருகன்கிட்ட கேட்குறீங்களோ கண்டிப்பாக அவர் கொடுப்பாரு. அது எல்லாருக்குமே தெரிஞ்சது ஒன்று. அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் விரதத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் சுவாமியை பார்த்துட்டு அங்கே ஒரு நெய் தீபம் போட்டுட்டு உங்கள் குறைகளை அவர்கிட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து நீங்கள் பால், காய்ச்சின பால் இல்லை பழம் ஏதாவது சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை அன்னைக்கானது முடிச்சுக்கலாம். நம்ம இந்த பூஜை kiruthigai பூஜை நம்ம செய்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள்ன்றது பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு குழந்தை பாக்கியம் கிட்டும். அதுக்கப்புறம் 27 நட்சத்திரங்கள் 9 கிரகம், எந்த பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகக்கூடியது பார்த்திங்கன்னா kiruthigai நட்சத்திரத்தில் நம்ம விரதம் இருந்து வழிபடுறதுனால அது எல்லாமே மாறுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் திருமண தடை, செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு அது விலகும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நாகதோஷம், கிரக தோஷம், எந்த தோஷமாக இருந்தாலும் நம்ம kiruthigai அன்னைக்கு விரதம் இருந்து முருகனை வழிபடும் போது இது எல்லாமே காணாமல் போகுன்றது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, படிப்பில் மந்தமாக இருக்கிற பிள்ளைங்களுக்கு அன்னைக்கு நம்ம கோவில் கூட்டிகிட்டு போயிட்டு அபிஷேகத்தை பார்க்க சொல்லி சொல்லலாம். அந்த மாதிரி செய்யும் பொழுது படிப்பில் மந்தமாக இருக்கிற பிள்ளைங்க வந்து நல்லாவே படிப்பில் ஆர்வத்தோடு படிக்க ஆரம்பிப்பாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேல்மாறல் படிக்கலாம். ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு மந்திரம்னு பார்த்தீங்கன்னா வேல்மாறல் மந்திரம். அன்னைக்கு உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிங்கனாவே உங்களுடைய வேண்டுதல்கள் கூடிய விரைவில் வந்து நிறைவேறத்துக்கு 100% அது உண்மை அது. அதுக்கப்புறம் சொந்த வீடு கட்டும் யோகம் அமையும். அதுக்கப்புறம் ஞானம் பெறும், ஆரோக்கியம் மேம்படும், செவ்வாய் கிரகத்தின் தாக்கம் வந்து குறையும், வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும், தடைகள் எல்லாம் நீங்கி நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தையுமே நீக்கி அந்த முருகப்பெருமான் நமக்கு எல்லா வித செல்வங்களையும் ஆரோக்கியத்தையும் கண்டிப்பாக தருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம விரதம் இருந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான அருளும் நமக்கு முருகன் நமக்கு கொடுப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். தன்னந்தனியாக இருப்பதாக கவலை கொள்ளாதே, இறைவனே உன்னுடன் இருக்கின்றான், நினைவில் கொள் என்ற வரிகளோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.